China-வுக்கு சொந்தமான ஒரு ஆராய்ச்சி கப்பலுக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்கு இலங்கையின் கடல் பகுதிக்குள்ள வருவதற்கு தடை விதிக்கப்படுவதா இலங்கை அரசாங்கம் வந்து திடீர்னு சொல்லியிருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் திடீர்னு இன்னைக்கு நேற்று வந்தது கிடையாது. போன ஜனவரி 1ஆம் தேதி இலங்கை தரப்பு கிட்ட இருந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. China இப்போதான் அது தொடர்பாக ரெஸ்பான்ஸ் பண்ண தொடங்கியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு ரிசர்ச் கப்பலுக்கு வந்துட்டு எதுக்கு இலங்கை அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்க மறுக்கணும்? அது மட்டும் இல்லாமல் China அதுக்கு எதுக்கு எவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வெறும் சாதாரண ஆராய்ச்சி கப்பல் கிடையாது. அதையும் தாண்டி சில முக்கியமான விஷயங்கள் இதில் இருக்கலாம் அப்படிங்கிறதான் பல மேற்கு நாடுகள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. China-வை சேர்ந்த ஜியாங்யாங் ஹாங் 6 அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கப்பல் இலங்கைக்கு வந்து இலங்கை மட்டும் இல்லாமல் இந்திய பெருங்கடல் பகுதியில் வந்து ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்காக அனுமதி கேட்டிருக்காங்க. இந்த கப்பலுக்கு ஏற்கனவே மாலத்தீவு பகுதியில் வந்து ஆராய்ச்சி செய்வதற்காக அனுமதிகள் கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. இந்த சூழல்ல இலங்கை அரசாங்கம் வந்து இந்த கப்பலுக்கு அனுமதி கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுப்பப்பட்ட நிலையில தான் இப்போ அந்த கப்பலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு இருக்கு. இந்த கப்பலை பொறுத்த வரைக்கும் China-வுக்கு சொந்தமான ஒரு கப்பலாக இருக்கு. China வந்துட்டு இந்த கப்பலில் மொத்தம் 80 பேர் வரைக்கும் இருக்க முடியும். அந்த கப்பலை கடல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளுக்கு China பயன்படுத்துறதா சொல்லிட்டு வந்தாலுமே கூட மற்ற மேற்கு நாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கப்பலில் வெறும் கடல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளை தாண்டி China இதை உளவு பார்க்கறதுக்கு பயன்படுத்துது. குறிப்பா இந்திய பெருங்கடல் பகுதியில் நடக்கக்கூடிய இராணுவ சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இந்திய கடல் எல்லை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவம் சார்ந்த விஷயங்களையும் உளவு சேகரிக்கிறதுக்காக இந்த கப்பலை China பயன்படுத்துறதா பல மேற்கு நாடுகள் குற்றம் சாட்டி இருந்தாங்க. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் இப்போ இந்த கப்பலுக்கு தடை செய்யப்பட்ட அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரமும் கூட முக்கியமானதாக பார்க்கப்படுது. சில மாதங்களுக்கு முன்னால இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கையும் சந்தித்துக் கொண்டதுக்கு பின்னால தான் இலங்கை கிட்ட இருந்து இப்படியான ஒரு பெரிய முடிவு வந்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்தியாவினுடைய ஒரு வேண்டுகோளுக்கு இணங்க இலங்கை இப்படியான முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே இந்த சந்திப்பையும் இந்த முடிவையும் குறிப்பிட்டு இந்தியாவினுடைய அச்சுறுத்தல் காரணமாக தான் இலங்கை இப்படி முடிவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு China-வுக்கு அரசு சம்பந்தப்பட்ட ஒரு பத்திரிகையான குளோபல் டைம்ஸும் கூட இந்தியாவை விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் இலங்கைக்கு China-வை சேர்ந்த ஒரு ஆராய்ச்சி கப்பல் வருவதில் India இதுக்காக ஆட்சேபணம் தெரிவிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது முதல் முறை கிடையாது. இப்படியான நிகழ்வு இதுக்கு முன்னால நிறைய தடவை நடந்திருக்கு. போன வருஷமும் கூட China-வுக்கு சொந்தமான ஷியான் 6 அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கப்பல் இலங்கைக்கு வந்திருக்கு. ஆனா India தொடர்ச்சி அழுத்தம் கொடுத்ததன் பெயர்ல அந்த கப்பல் இலங்கைக்கு வந்து போறதுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட்டிருந்துச்சே தவிர இலங்கையில இருந்து எந்த விதமான ஆராய்ச்சி பணிகளை மேற்கொள்வதற்கு இலங்கை அரசாங்கம் தடை விதிச்சதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. எதனால் அப்படின்னா, தொடர்ச்சியா China வந்து இந்திய பெருங்கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள்ள China-வுக்கு சொந்தமான ஆராய்ச்சி கப்பலுங்கிற பெயர்ல உளவு கப்பல்களை அனுப்பி இந்திய எல்லையோர பகுதிகளை வந்துட்டு இராணுவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்காணிக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல்கள் வர தொடங்கி இருக்கு. ஸோ அந்த தகவலின் அடிப்படையில தான் India இந்த விவகாரத்தை தீவிரமாக கண்காணிக்க தொடங்கியிருக்காங்க. எதனால் அப்படின்னா, இலங்கையினுடைய எல்லைகள் வந்து இந்தியாவினுடைய எல்லைகளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த இலங்கை பகுதியில் இருந்து கொண்டு தென்னிந்தியா ஒட்டி இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இராணுவம் சார்ந்த விஷயங்களை இந்த உளவு கப்பல்கள் கண்காணிக்கிறதுக்கான நிறைய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஸோ அதனால தான் India வந்து இந்த விஷயத்தை வந்து ஆரம்பத்திலேருந்து எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவிலையும் போன 2018ஆம் ஆண்டு நேவல் வார் காலேஜில் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய பீட்டர் டட்டன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நபர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. China கிட்ட இருக்கக்கூடிய இது மாதிரியான ஆராய்ச்சி கப்பல்களுக்கும் China வினுடைய இராணுவமான PLAவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அவர் கண்டுபிடிச்சு அது சம்பந்தப்பட்ட ஒரு அறிக்கையும் தாக்கல் செஞ்சிருக்காரு. அந்த வகையில பார்க்கும்போது China வுக்கு சொந்தமான இந்த ஆராய்ச்சி கப்பல்களை அனுமதிக்கிறது என்பது வந்துட்டு வெறும் ஆராய்ச்சி கப்பல் மட்டும் கிடையாது. அங்க அந்த கப்பலுக்கும் இராணுவத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பையும் சேர்த்தே தான் இவங்க அனுமதி கொடுக்கறதா மாறிடும். அதனால தான் இப்போ China வினுடைய இந்த ஒரு கப்பலுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதி மறுத்திருக்கிறது வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.